Hi everyone. மதரஸா மாணவனை துஷ்பிரயோகம் செய்த வழக்கிலே 38 வயதுகளையுடைய ஒருவருக்கு 7 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அரபு நாடுகளில் வழங்கப்படுவதை போன்ற தண்டனையே இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தண்டனைகள் வழங்கப்பட்டால் மாத்திரமே இவ்வாறான குற்றங்களை குறைக்க முடியும் அல்லது அடியோடு ஒழிக்க முடியும். இந்த சம்பவம் திருகோணமலை கிண்ணியா பிரதேசத்திலே 10 வருடங்களுக்கு முதல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று திருகோணமலை மேல் நீதிமன்றம் மிக முக்கியமான தீர்ப்பொன்றை வழங்கியிருந்தது. நீதிபதி அப்துல்லாவினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அரபு நாடுகளில் வழங்கப்படுவதை போன்ற ஒரு தீர்ப்பாகவே இது காணப்பட்டது. 8 வயது மதரஸா மாணவனை மதரசாவிற்கு சென்ற பொழுது இழுத்துச் செல்லப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் 10 வருடங்களுக்கு முன்னர் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. 10 வருடங்களாக வழக்கு நடைபெற்ற நிலையில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையிலே இந்த தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. கிண்ணியா கட்டையாறு பிரதேசம் மதரசா வீதியை சேர்ந்த 38 வயதுகளையுடைய ஒருவருக்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 28 வயதாக இருந்த பொழுது 8 வயது சிறுவனை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று 1500 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும், அவ்வாறு தண்டப்பணம் செலுத்தாத பட்சத்திலே அவருக்கு மேலும் 1 மாதம் சாதாரண சிறை வழங்கப்பட வேண்டும் எனவும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு 10,000 ரூபாய் வழங்குமாறும், அவ்வாறு 10,000 ரூபாய் வழங்காவிட்டால் மேலும் 6 மாதங்கள் சிறை தண்டனை வழங்குமாறும் இந்த தீர்ப்பிலே கூறப்பட்டுள்ளது. 7 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனையாகவே இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது அரபு நாடுகளில் வழங்கப்படுவதை போன்ற ஒரு தண்டனையாகவே காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான தண்டனைகள் வழங்கப்பட்டால் இலங்கையிலும் குற்றங்கள் குறையும். அதில் அதிக அளவிலே தற்பொழுது கொலை சம்பவங்களும் இடம்பெறுகின்றது. சரியான தண்டனைகள் வழங்கப்படாத பட்சத்திலே இவ்வாறான கொலை சம்பவங்கள், பாலியல் துஷ்பிரயோகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. எனவே திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அப்துல்லாவை போன்று தீர்ப்புகள் வழங்கப்பட்டால் மாத்திரமே குற்றங்கள் குறையும் அல்லது குற்றங்களை ஒழிக்க முடியும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.